இன்றைக்கி வெண்டைக்காயை லஞ்சுக்கோ இல்லைன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கோ மொறு மொறுன்னு எப்படி ஃப்ரை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வெண்டைக்காயை நல்லா கழுவி நல்லா தொடச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காயை இதே மாதிரி நீள நீளமாக வெட்டி எடுத்து வச்சிடணும். வெட்டி வச்சுருக்கிற வெண்டைக்காய் கூட ஒரு கையளவு கடலை மாவு சேர்த்துக்கிட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிடணும். இப்போ இஞ்சி பூண்டு நான் இடித்து போட்டிருக்கேன். நீங்கள் மிக்சியில் அரைச்சி கூட சேர்த்துக்கிடலாம். இப்போ இதில் கொஞ்சம் பெருங்காயத்தூளும் போட்டு போட்டுக்கிடணும். அப்புறம் காரத்துக்கு தேவையான அளவு வத்தல் பொடி போ போடணும். ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுடணும். ஒரு ஸ்பூன் பெப்பரும் சேர்த்துருக்குறேன். இப்போ இதில் ஒரு பாதி லெமன் நல்லா புழிஞ்சி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ நம்ம எடுத்துருக்கிற வெண்டைக்காய் மசாலா எல்லாம் நல்லா கலந்து விட்டுடணும். மசாலாலாம் போட்டு கலந்து வச்சுருக்கிற வெண்டைக்காயை அரை மணி நேரம் ஊற விட்டுட்டு எண்ணெயில் போட்டு நல்லா பொரித்து எடுத்துடலாம். இப்போது லஞ்சுக்கு இல்லைன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு சாப்பிட மாதிரியான வெண்டைக்காய் வறுவல் நல்லா மொறு மொறுன்னு ரெடி ஆகிட்டு. Thank you for வாட்சிங்.